Hi friends, welcome back to ErodeToAmerica. கோல்டனாக, கிறிஸ்பியாக, சீஸியாக, பர்ஃபெக்டாக கார்லிக் சீஸி பிரெட் தாங்க பார்க்க போகிறோம். அது வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நான் வந்து
வார்ம் மில்க் எடுத்திருக்கேன், 225 ml.
1 கப்புங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அதுக்கப்புறம் சுகர் பார்த்தீங்கன்னா நான் வந்து 30 கிராம் ஆட் பண்ணியிருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 4.5 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஆக்டிவ் ஆகி வரணுங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்ல விடுவோம். இப்போ அடுத்து நெக்ஸ்ட் வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ல ஆட் பண்ணிடலாம். இது வந்து நான் வந்து பிரெட் ஃப்ளார் எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஆல் பர்பஸ் ஃப்ளார் கிடைச்சா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆல் பர்பஸ் ஃப்ளார் வந்து நீங்கள் போட்டு இப்போ சால்ட்டு வந்து நான் ஒரு 5 கிராம் எடுத்திருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன். நல்லா இதை இந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 டைம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் அது வந்து மாவு நல்லா ஃப்ளஃபியாக, பிரெட் வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதில் இருக்க ஏர் இதெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி வரும். இப்போ நம்ம இந்த ஈஸ்ட் மில்க் இது பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுவும் இந்த மாவோட நல்லா ஃபர்மிங் ஆகி வர்றதுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போதான் நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கும். இப்போ ஒரு டேபிள் இதில் மாவு டஸ்ட் பண்ணிட்டு இந்த டோ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும். கிராஜுவலாக பண்ணுங்க. 3 to 4 minutes வந்து மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பட்டர் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் எப்படி பண்ணியிருக்கணும் அதே மாதிரியே பண்ணுங்க. ஆனால் ரொம்ப ஹார்டாக பண்ணிடாதீங்க, ஸ்லோ ரொம்ப சாஃப்டாக பண்ணுங்க. நல்ல டோ வந்து இது மாதிரி வந்துடும். இப்போ இது வந்து ஃபர்மிங் ஆகி வர்றதுக்காக நான் இப்போ ஒரு பவுலில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த டோவை அதில் வச்சிடலாம்.
இது மாதிரி லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் கவர் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் பிளேட் இருந்தால் கூட க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே எனக்கு வந்து டெம்பரேச்சர் ரொம்ப கோல்டாக இருக்கனால நான் ஓவனில் வந்து ஹாட் வாட்டர் வச்சுக்கிறேன். நீங்கள் எப்படி வெளியே கூட வச்சு நீங்கள் ஃபர்மெண்ட் ஆக்கிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் கார்லிக் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை கார்லிக் பட்டருக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். பட்டர் நான் எடுத்திருக்கேன் 50 கிராமு. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சால்ட்டு 2 பிஞ்சு. இப்போ கொத்தமல்லி தழை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த மாவு நல்லா ஃபர்மெண்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ நான் லைட்டாக இந்த திக்னஸில் நீங்கள் இதை மாவை திரட்டிக்கோங்க. இப்போ இது மேலே அந்த பட்டர் நம்ம இது பண்ணோம் இல்லையா, அதை இது மேலே அப்ளை பண்ணிக்கோங்க நல்லா. இப்போ இது மேலே சீஸ் வந்து 250 கிராம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து சடார் சீஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் மொசரலா சீஸ் எது வேணால் இப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம 3 ரோலில் நான் கட் பண்ணிட்டு ஒன்று மேலே ஒன்று அப்படியே ஃபார்ம் அடுக்கிக்கலாம். இப்போ வந்து பிரெட் பேனில் நான் இது எல்லாத்தையும் அழகாக அப்படியே அடுக்கிட்டேன். திரும்ப அதே பேனில் ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுட்டு 180 டிகிரி செல்சியஸில் 350 ஃபாரன்ஹீட்டில் நான் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா பிரெட் ரைஸ் ஆகி நல்ல கோல்டன் கலர்ல மேலே கிறிஸ்பியா உள்ள சீஸியா இருக்குங்க. என்னோட சேனல்ல நீங்க நிறைய வீடியோஸ் நான் இது மாதிரி போட்டிருக்கேன். சூரோஸ், டோனட் எப்படி செய்யறதுன்னு அதெல்லாமே நீங்க போய் கண்டிப்பா பாருங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கு பாருங்க. லேயர் லேயராக இருக்கு. இது நல்லா வார்மாக இருக்கும்போது நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே அழகாக லேயர் லேயராக வரும்.
How is இட்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் பையன் கிட்ட கேட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர்னு சொல்லுவாங்க.
இது வந்து நான் நல்லா ஆறினோடனே அப்படியே எடுத்தேன். பாருங்க, அப்படியே லேயராக லேயராக அப்படியே வரும். நீங்கள் கரெக்டாக நான் கொடுத்த மெஷர் படி நீங்கள் செஞ்சீங்கன்னா கரெக்டாக வரும். நான் வந்து சீஸ் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுட்டேன். நீங்கள் இன்னும் வேணுன்னா கூட சீஸ் போட்டுக்கலாம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life.